காலை பார்த்து பேசணும்.
சரி பிரதர்.
ஓகேங்களா? என்னுடைய ஓகே, நான் சொல்றது ஓகே.
சரி.
கண்ணு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. கல்வாரி சிலுவையில் இருக்கிற ஜீசஸை கண்ணு முன்னால கொண்டு வாங்க. ஓகே. சங்கீதம் 22 என்ன சொல்லுதுன்னா, அவருடைய எலும்புகள் ஒவ்வொன்றும் பிசங்கி போனதுன்னு சொல்லியிருக்கு. அந்த இடத்தை விட்டு மாறி போச்சு அப்படின்னு இருக்கு. அவருடைய ஒவ்வொரு எலும்புகளும் டிஸ்லாட்ஜ் ஃப்ரம் it's location. கடவுள் அந்த அளவுக்கு பாடுபடுத்தப்பட்டார். அவருடைய மூட்டுகள் ஒன்றொன்றும் இடம் பெயர்ந்து போனதற்கு காரணம் நம்முடைய மூட்டுகளை சரி பண்றதுக்கு தான். ஓகே, இப்ப சொல்லுங்க, ஆண்டவரே,
ஆண்டவரே,
கல்வாரி சிலுவை, கண்ணு மூடுங்க, கண்ணு மூடுங்க. ஜீசஸ் கல்வாரி சிலுவை இருக்க ஜீசஸை கண்ணு முன்னால கொண்டு வாங்க. கல்வாரி சிலுவையில்
கல்வாரி சிலுவையில்
நீர் பட்ட ஒவ்வொரு வேதனையினாலும்
நீர் பட்ட ஒவ்வொரு வேதனையினாலும்
காயங்களினாலும்
காயங்களினாலும்
என் நோயை குணப்படுத்தியதற்கு நன்றி.
என் நோயை குணப்படுத்தியதற்கு நன்றி.
உம்முடைய மூட்டுகளில் பட்ட காயத்தினால்
உமது மூட்டுகளில் பட்ட காயத்தினால்
என் மூட்டை சரி செய்ததற்காக நன்றி.
என் மூட்டை சரி செய்ததற்காய் நன்றி.
நீர் கொடுத்த அதிகாரத்தை பயன்படுத்தி
நீர் கொடுத்த அதிகாரத்தை பயன்படுத்தி
இந்த நோயை கொண்டு வந்த தீய சக்தியை
இந்த நோயை கொண்டு வந்த தீய சக்தியை
இயேசு கிறிஸ்து நாமத்தில் கடிந்து கொள்கிறேன்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கடிந்து கொள்கிறேன்.
உம்முடைய நாமத்தினால்
உமது நாமத்தினால்
என் கால் மூட்டோடு பேசுகிறேன்.
என் காலோடு பேசுகிறேன்.
என் கால் மூட்டில் உள்ள ஜவ்வுகள்,
என் காலில் உள்ள
ஜாயின்ட்ஸ்,
ஜான்ஸ்
ஜாயிண்டுகள்
ஜாயிண்டுகள்
இயேசு கிறிஸ்து நாமத்தில்
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில்
புதுப்பிக்கப்படட்டும்.
புதுப்பிக்கப்படட்டும்.
அதில் உள்ள லூப்ரிகேஷன்
அதிலுள்ள லூப்ரிகேஷன்
புதிதாக உருவாகட்டும்.
புதியதாக உருவாகட்டும்.
Thank you Holy Spirit.
Thank you Holy Spirit.
மூட்டு வலி இயேசு கிறிஸ்து நாமத்தில் வெளியேறும்படி கட்டளையிடுகிறேன்.
மூட்டு வலி இயேசுவின் நாமத்தில் வெளியேறும்படி கட்டளையிடுகிறேன்.
எல்லா வலியை கொண்டு வந்த தீய சக்தியை
எல்லா வலியை கொண்டாந்த தீய சக்தியை
இயேசு கிறிஸ்து நாமத்தில் கடிந்து கொள்கிறேன்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கடிந்து கொள்கிறேன்.
பரிசுத்த ஆவியானவரே நன்றி.
பரிசுத்த ஆவியானவரே நன்றி.
என் மூட்டில் செயல்படுவதற்காக நன்றி.
என் மூட்டில் செயல்படுவதற்காய் நன்றி.
ஆமென்.
ஆமென்.
ஓகே, எந்திரிச்சு நடந்து பாருங்க. நடந்து பாருங்க, உட்கார்ந்து பாருங்க.
நல்லா இருக்கு பிரதர்.
வலி போயிடுச்சா?
இப்போ நல்லா வலி போயிடுச்சு பிரதர்.
ஓகே, சந்தோஷமா சொல்லுங்க Brother.
Thank you.
சாதாரணமா சொல்றீங்க.
நன்றி பிரதர்.
ஆண்டவர் காலை சரி பண்ணியிருக்காரு. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க.
ஆண்டவருக்கு நன்றி.
Yes, you are completely healed.
நன்றி brother.
Yes, glory to God.
Thank you brother.
Fine. Thank you.
நன்றி நன்றி.
Thank you. Thank you to Jesus. Okay, fine.
Thank you Jesus.
Praise the Lord. Glory to Jesus.
Praise the Lord. Praise.
Thank you, Jesus. Praise the Lord. வேற யாருக்கா ஜெபிக்க வேண்டியது இருக்குதுங்களா? ஜெப விண்ணப்பங்கள் இருந்தால் ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம்.